அருமை தலைவர் rahul gandhi யுடைய அன்பாலும் ஆசியாலும் நமக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக கிடைத்திருக்கிறவர் அன்புக்குரிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள். காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் முன்னாள் தலைவரும் என்னாலும் தலைவராக வீற்றிருக்கின்ற மக்கள் நாயகன் அருமை தலைவர் rahul gandhi அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராகவும் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்களை சட்டமன்ற காங்கிரஸ் தலைவராகவும் நியமித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். காங்கிரஸ் தலைமை எந்த வழியை காட்டுகிறதோ அந்த வழியில் நடைபோடுகிற உண்மையான நண்பர்களாக எப்பொழுதும் நாம் இருப்போம். இங்கே ஒருவர் பெயர் நான் சொல்லவில்லை, அதற்கு காரணம் அவருக்கும் எனக்கு உள்ள பிரச்சனை. இங்கே இருக்கிறவர் வேலுசாமி சொன்னார், என்னை போலவே தங்கபாலு அவர்களும் இளமையா என்று சொன்னார். அவரையும் பாருங்கள், என்னையும் பாருங்கள், யார் இளமையா இருப்பது உங்களுக்கு தெரியும். அதனால் தான் இப்பொழுது கடைசியாக சொல்றேன், சிறப்பா சொல்லணும் தான். அவர் நம்ம ஊர் மாப்பிள்ளை மாதிரி சேலத்திற்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு எல்லா இடங்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்காக உழைக்கிற உன்னதமான சொற்பொழிவாளர் மட்டுமல்ல, நல்ல தலைவரும் கூட. ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சியை பற்றி புதிய கோணத்தில் புதிய சிந்தனையில் வழிநடத்த வேண்டும் என்று அருமை நண்பர் செல்வ பெருந்தகை அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சிக்கு நண்பர் ராஜேஷ் அவர்களும் துணை இருப்பார்கள் இங்கே என்பதை இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். காங்கிரஸ் கட்சிக்குள்ள பிரச்சனை என்னவென்றால் குழு அரசியல். யாரும் இன்றைக்கு நேற்று நான் தலைவர், இன்றைக்கு அவர் தலைவர், இது ஒரு தொடர்ச்சியான விஷயங்கள். ஒரு மாவட்ட தலைவர் அடுத்த மாவட்ட தலைவர், வட்டார தலைவர் அடுத்த வட்டார தலைவர், இது வழி வழியாக வரக்கூடிய விஷயமாக அமைக்கப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு இறக்கப் போகிறோம். யாருக்கு எப்பொழுது என்று யாருக்கும் தெரியாது. அது மேலே இருக்கிறது மட்டும்தான் தெரியும். ஆகவே நண்பர்களுக்கு நாம் வாழுகிற காலத்தில் நாம் என்ன செய்தோம்? வாழுகிற காலத்தில் இந்த கட்சி, நாம் சார்ந்திருக்கிற கட்சிக்கு நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளுக்கு இயல்பாகவே ஒத்துழைக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். இங்கே இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். உங்களை மதிக்கிறேன், அதற்கு மேலாக சொல்லுவேன், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனுக்கும் ஒரு கோயில் வைத்தாலும் அது தகும். ஏனென்றால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், பஞ்சாயத்து உறுப்பினர் கிடைக்காத பல பேர்கள் இருக்கிறோம். அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனாலும் இந்திய தேசிய காங்கிரஸை, மூவர்ண கொடியை, தலைவர் காமராஜரை, இந்திரா காந்தியை, ராகுல் காந்தியை தூக்கி பிடிக்கிறவர்களாக இருக்கிற உங்களை விட யாரும் பெரிய தலைவர்கள் கிடையாது. நாங்கள் தலைவராகி வந்திருக்கிறோம், அது ஒரு விபத்து. ஆனால் அதற்கு பின்னாலும் மிகப்பெரிய உழைப்பு இருப்பது என்பதை மறந்துவிடக் கூடாது. உழைக்காமல் ஒரு வேலையும் செய்யாமல் யாரும் தலைவராக வர முடியாது. வருவதற்கான வாய்ப்பு எந்த கட்சியிலும் கிடையாது. எல்லா கட்சியிலும் யார் உழைக்கிறார்களோ, யார் பேசுகிறார்களோ, யார் எழுதுகிறார்களோ, யார் மக்களுக்கு பணியாற்றுகிறார்களோ அவர்கள் தான் தலைவராக வர முடியும். அதுதான் நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. அது பல கட்டங்களிலே பல பேருக்கு பல வாய்ப்புகள் வரும். அதற்கான வாய்ப்பை உருவாக்குவது தலைவர்கள் அல்ல, டெல்லியிலே அல்ல, சென்னையிலே அல்ல, சேலத்திலே இல்லை, பூத் கமிட்டியிலே, வாக்குச்சாவடி கமிட்டியிலே யார் ஒரு தலைவரோ அவர்தான் உண்மையாக இருக்க முடியும். வாக்குச்சாவடியிலே குழுக்களை அமைக்க வேண்டும் என்று நாம் வந்திருக்கிற அத்தனை பேரும் முயற்சி எடுத்தால் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை வாக்குச்சாவடியிலும் 11 சட்டமன்ற தொகுதியிலும் எல்லா ஒன்றியங்களிலும் கிராமங்களிலும் நீங்கள் தலைவராக வர முடியும். அந்த தொடக்கம் அதை இன்றைக்கு ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர் ராஜேஷ் குறிப்பிட்டார், 1967 காங்கிரஸ் தோல்வியுற்ற போது தலைவர் காமராஜே தோற்று போன வரலாறு உண்டு. ஆனால் என்றைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதற்கு காரணம் 9 ஆண்டு முதலமைச்சர், 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர், இந்த நாட்டுடைய தேச விடுதலைக்காக போராடிய மாபெரும் தலைவன், தன்னை பற்றி சிந்திக்காது மக்களை பற்றி சிந்தித்த அந்த மகத்தான தலைவரை எண்ணி பாருங்கள். அவர் வழியிலே நடங்கள், நடந்தால் காங்கிரஸ் நம்மோடு நடக்கும்.
பதவி வேண்டும் என்றால் நேரடியாக வராது. கிராமங்களிலே வாக்குச்சாவடிகளே அதிக உறுப்பினர்களை சேர்த்து இணைத்து அந்த மக்களுக்காக போராட வேண்டும். ஒரு கட்சி எப்பொழுது மேலே வரும் என்றால் அந்த கட்சி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். எந்த தலைவர் மக்கள் பிரச்சனையை கையிலே எடுத்து போராடுகிறானோ அவனே தலைவராக வர முடியும். அதுதான் வரலாறு. இன்றைக்கு இந்தியாவிலே நாம் எல்லாம் காங்கிரஸ் அங்கம் வகிக்கிறோம், நாம் எல்லாம் காங்கிரசுக்காக பாடுபடுகிறோம். இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களை நான் பார்த்திருக்கிறேன், பயணம் செய்திருக்கிறேன், கட்சி பணியாற்றிருக்கிறேன், தேர்தல் பணியாற்றிருக்கிறேன். ஆனால் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களையும் விட தமிழ்நாடு காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு மரியாதை இருக்க சொன்னால் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கட்சி இத்தனை உயிரோட்டம் இருக்க சொன்னால் அதற்கு கட்சியின் கொள்கையும் லட்சியம், காமராஜுடைய பாதையும் காந்திய பாதையும் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் படுகொலை காரணமாக இந்த நாட்டில் வைத்திருக்கிற மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறோமே, அதுதான் அதற்கு பலம். அந்த பலத்தை நம்பி இங்கே லட்சக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்கள் தமிழகத்தில் இருக்கிறோம். பல மாநிலங்களிலே நேற்று வரை பதவியில் இருந்தவர்கள், நேற்று வரை சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர், ஏன் முதலமைச்சர்கள் என்று இருந்தவர்கள் எல்லாம் ஓடிவிட்ட நேரத்திலும் காங்கிரஸை கட்டி காக்கிற உண்மையான தொண்டர்களாக உங்களை போல நம்மை போல இந்தியா முழுவதும் தலைவர் rahul gandhi க்கு பின்னாலே அணிவகுத்திருக்கிற தொண்டர்கள் தான் காங்கிரஸை கட்டி காப்பாற்றி இன்றைக்கு தலைவர் rahul gandhi யின் பின்னாலே அணிவகுத்து இந்த 10 ஆண்டுகளிலே நடக்க முடியாத ஆட்சியை இன்றைக்கு கிடத்தியிருக்கிற காட்சி இந்தியாவிலே தலைவர் rahul gandhi க்கு மட்டுமே உண்டு. எப்படி 2004 மீண்டும் காங்கிரஸ் கட்சியை 10 ஆண்டுகளுக்கு பிறகு அன்னை சோனியா காந்தி மீட்டு இந்தியாவிலே ஆட்சி அமைத்தாரே, அதே போல இன்றைக்கு தலைவர் rahul gandhi இந்தியாவின் கிழக்கையும் வடக்கையும் 12,000 கிலோமீட்டர் நடந்து இந்த மக்களை ஒருங்கிணைத்திருக்கிறார், ஒற்றுமைப்படுத்தியிருக்கிறார். ஜாதி மதம் இனம் கடந்து இந்தியாவை காப்பேன், இந்தியாவின் ஒற்றுமையை காப்பேன், சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பேன் என்று குரல் கொடுத்து நடந்து இந்த நாட்டை வழிநடத்துகிற மாபெரும் பொறுப்புக்கு வரப்போகிறார். இன்றைக்கு மோடியின் பிம்பம் தகர்க்கப்பட்டு இந்தியா முழுவதும் rahul gandhi அலை என்று சொன்னார் நண்பர் வேலுசாமி. அதை போல இன்றைக்கு rahul gandhi, rahul gandhi என்று காங்கிரஸ் என்று காங்கிரஸ் தலைமையிலே ஒரு மாபெரும் நல்லாட்சி மீண்டும் 2024 வரப்போகிறது. அதை எந்த கொம்பனும் தடுத்து நிறுத்த முடியாது. அடுத்து 24 ஜூன் மாதம் 4ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்தியாவின் தலையெழுத்தை காங்கிரஸ் கட்சி மாற்றி அமைக்கும். அடுத்த 5 ஆண்டுகள் அல்ல, அடுத்த 50 ஆண்டுகளுக்கு கனவு கண்டு கொண்டிருக்கிறார் தலைவர் rahul gandhi. அந்த கனவை எல்லா இடங்களிலும் எல்லா நிலைகளிலும் உருவேற்றம் செய்வதற்கு, அதை புதுப்பிப்பதற்கு, புதுலட்சியம் பார்ப்பதற்கு அருமை நண்பர் செல்வ பெருந்தகையும் தம்பி ராஜேஷும் நமக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு துணை நிற்போம். rahul gandhi இன் கனவை, இந்திரா காந்தியின் கனவை, தலைவர் காமராஜருடைய கனவை இந்தியாவிலே எங்கும் காங்கிரஸ் எதிலும் காங்கிரஸ் என்ற உன்னதமான நிலையை மாற்றுவதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைப்போம். அருமை நண்பர் செல்வ பெருந்தகைக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். நீங்கள் வெறும் தலைவர் அல்ல. இந்தியாவிலே இந்தியா முழுவதும் இருக்கிற 30 மாநிலங்களிலே ஒரே ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் இன்றைக்கு தமிழ்நாடு தலைவர் வந்திருக்கிறார். தலைவர் காமராஜரால் அடையாளம் கண்டப்பட்ட கக்கன்ஜி அவர்களுக்கு பிறகு, அன்னை இந்திரா காந்தி அடையாளம் கட்டப்பட்ட மராசிற்கு பிறகு, தலைவர் பண்டிதர் நேருவால் அடையாளம் காணப்பட்ட இளையவர்களுக்கு பிறகு இங்கே தாழ்த்தப்பட்ட மக்களும் முன்னிலைப்படுத்த முடியும், தாழ்த்தப்பட்ட மக்களும் முதலமைச்சராக முடியும், நிதியமைச்சராக முடியும், இந்தியாவுடைய தலைவராக வர முடியும் என்று காட்டியது இந்திய தேசிய காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் சார்பாக அவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்ல, இந்த சமுதாயத்தில் இருக்கிற அத்துறை மக்களையும் ஒருங்கிணைக்கிற ஒரே கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் என்பதை அடையாளம் காட்டுவதற்கு அவர் இன்றைக்கு அந்த மிகப்பெரிய பொறுப்புக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர் நம்முடைய நண்பர், நம்முடைய தம்பி. இங்கே நண்பர்கள் குறிப்பிட்ட இளைய வயதிலே உடையவர், 60 வயது 59 ஆகுது, கரெக்டுங்களா? 59 வயது தான். இன்னும் பல ஆண்டுகள் அதே போல மிக இளைய வயதிலே சட்டமன்ற தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கிறார் நம்முடைய தம்பி ராஜேஷ் அவர்களும். அவருடைய தாத்தா பொன்னப்ப நாடார் அந்த பொறுப்புக்கு வந்தார், பேரனு வந்திருக்கிறார். இதே இந்த இளைஞர்களுக்கு பின்னாலே நம்முடைய சக்தியை ஒருமைப்படுத்துவோம், ஒன்றுபடுத்துவோம். தலைவர் rahul gandhi க்கும் தலைவர் கார்கே அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை சொல்கிறேன். தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி உயிரோட்டமான இயக்கமாக மாற்றி காட்டுவோம். தமிழ்நாட்டிலே தலைவர் rahul gandhi விரும்புகிற அளவுக்கு இந்தியாவிலே தேசியத்தையும் தமிழையும் முன்னெடுப்போம். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் எல்லா இடங்களிலும் காங்கிரசின் மூவர்ண கொடி பறக்க வேண்டும். தமிழ்நாடு கிராமங்களிலே, வீதிகளிலே, எல்லா நிலைகளிலும் காங்கிரஸ் முன்னிலைப்படுத்துவதற்கு உங்களோடு நாங்கள் ஒத்துழைப்போம் என்று தெரிவித்து நன்றி பாராட்டி விடைபெறுவேன். நன்றி, ஜெய்.